நண்பா வணக்கம். பின்னாடி இருக்க வாசகங்களை பாருங்க. இது உண்மையா இல்லையா ஏற்றுக்கிறீங்களா? எது உங்களுக்கு சொந்தம், நமக்கு எது சொந்தம் அப்படின்றது ஏற்கனவே ஒரு வீடியோவில் போட்டுருப்பேன். ஒரு ரூபா காயினை நெத்தியில் வைக்கிறது மட்டும்தாங்க. நீங்கள் அக்கௌண்ட்டில் வச்சிருந்தாலும் சரி, காரு பஸ்ஸு அப்படின்னு வச்சிருந்தாலும் சரி, சொந்த வீடு 10 பேர் 10 பேர் சொந்த வீடு வச்சிருந்தாலும் சரி, எது வச்சிருந்தாலும் சரி, பணம் இல்லாட்டினா ஒன்றும் இல்லை. கூட பிறந்தவனும் சரி, தாய் தந்தையரும் சரி, யாரும் உரிமை கொண்டாட மாட்டாங்க. அனாதை பணம் தான். இன்னைக்கு ஐஸ் பாக்ஸு, ஃப்ரீசரு, பந்தல் போடுறது கூட 50,000 குறைஞ்சது வேணும். அதுதான் உண்மை, யதார்த்தமான உண்மை. பாருங்க, வாழ்க்கை எப்படி பணத்தை நோக்கி போயிருச்சு, உறவு முறைகளை நோக்கி போயிருச்சுன்னு. வாழ்த்துக்கள். இதுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் தான் உங்கள்கிட்ட கேட்குறேன், வேறு ஒன்றுமே இல்லை. பார்ப்போம் அப்படின்ட்டு பாருங்க.